வணக்கம் நண்பர்களே, வணக்கம். இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கா செண்டு மல்லி, செண்டிப்பூ செண்டிப்பூ நடவு முறையை பற்றி பார்ப்பாங்க. புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பை விடுதி விஜயகுமார், ஒரு பேர் விஜயகுமார். ஒரு முப்பது சென்ட்டு செண்டிப்பூ வைக்கணும்னு என்ற மாவட்டம் சொன்னார். எப்படின்னு போய் எருவு நல்லா உழவு ஓட்ட சொன்னேன். உழவு ஓட்டினாப்புல எருவு ஒரு டிப்பர் போட்டிருக்காரு. ஒரு டிப்பர் எருவு எருவு போட சொன்னேன், எருவு போட்டிருக்காரு. போட்டு பாருங்கள், இந்த வரைக்கிறாப்புல நல்லா சீராக எங்கும் ஒரே மாதிரி வரைக்க வேண்டியதான். எரு எரு வரைச்சிட்டு, ஏன்னா இப்போக்கி வந்து ஆயுத பூசை நெருங்கி வருது. அதனால் இப்போக்கி செண்டி போச்சோம்னாக்கா நல்ல ரேட்டுக்கு நல்ல ரேட்டுக்கு போகணும் போவோம். இந்த எரு எங்கேயும் வரைச்சாப்புல. அப்போ அடுத்து நம்ம என்னென்னா உரம் போடணும். என்ன உரம்னாக்கா டிஏபி. இந்த முப்பது சென்ட்டுக்கும் பாஞ்சு கிலோ போதும், போதுமான அளவு டிஏபி போதும். இதை போட்டு வரைச்சிட்டு உழவு ஓட்டணும். உழவுனாக்கா டிப் ரொட்டேட்டில் வந்து மேலேயே ஓட்டணும், ரொம்ப அழுந்த ஓட்டாமல். ஏன்னா உரம் போட்டுருக்கோம்னே, அதனால சுமாராக பிடிச்சா போதும். அந்த ஓட்ட உழவு ஓட்ட பாருங்கள், இந்த மாதிரி உழவு ஓட்ட வேண்டியதான். நல்லா உழவு ஓட்டின பிறகு அடுத்து பார் போட போகிறோம். அடுத்து பார் போடுறத எப்படி போடணும்னு பாருங்கள். இந்த வண்டிலே பார் போகிறோம் பாருங்கள். டிராக்டரு ரெண்டு அடிக்கு ரெண்டு அடிக்கு வர மாதிரி அந்த கொழு செட்டு பண்ணியிருக்கான். ரெண்டு அடி செட்டு பண்ண பண்ணோம்னாக்கா ஒரே நேர் நேராக இருக்கும் பாருங்கள். ஒரே நேராக போகிற பாருங்கள். நம்ம அளக்க பாருங்கள், ரெண்டு அடிக்கு கரெக்டாக இருக்குது. ரெண்டு அடி அளவு, வீதி ரெண்டு அடி. ரொம்பவும் அழுந்த இல்லாமல் ரொம்பவும் மேலே இல்லாமல் பாருங்கள். பாரு போகிற பாருங்க, இதே மாதிரி போடுங்க. பாரு நீட்டாக பாரு போடுற அப்படி பாருங்கள். பாரு போட்டாப்புல தண்ணி பாய்ச்சுறான். தண்ணி கட்டுற பாருங்க. இந்த தண்ணி கட்டுறது வந்து அதிகமாக ஓடக்கூடாது. பாருங்க, கரெக்டாக கட்டணும் பாருங்க. தண்ணி செம்ப சீராக தான் விட்டு கட்டணும். நீங்கள் பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம வந்து உழவு ஓட்டுறோம். நல்லா உழவு ஓட்டின பிறகு தான் நம்ம வந்து அடுத்து தான் எருவு போட போகிறோம். எவ்வளோக்கு உழவு ஓட்டுறோமோ அந்தளவுக்கு விவசாயம் நல்லா வரும். ஏன்னா உழவு நல்லா உழவு தான் முக்கியம். நான் நம்ம பயிற்றுக்கான இது உழவு தான். அடுத்து ரெண்டாவது வந்து தொழு உரம், எருவு நல்லா மடிச்ச எருவாக இருக்கணும். மடிச்ச எருவை போட்டோம்னாக்கா செம்மையாக வரும் கண்ணு. பாருங்கள், ஏன்னா இப்போ இங்கே ஆடி மாதம், இப்போ ஆடி காற்று அடிக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி வந்து கொஞ்சம் ஈரக்க உடம்பு கட்டுங்க, அதான் கண்ணு கருவும். இப்போ அடுத்து என்ன பார்க்க போறோம்னாக்கா கண்ணை பார்ப்போம். வாங்க பார்த்து கண்ணை பார்ப்போம். கண்ணு எப்படி நனைஞ்சி மருந்து நனைச்சி வைக்கணும்னு அதை வாங்க வீட்டில் போய் பார்ப்போம். வீடியோவை கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கும் புரியும்.
தண்ணி கட்டியாச்சு பாருங்கள். தண்ணி நேர் நேரம் பாருங்க, பாரு ஒரே நேர் நேரம் இருக்கும் பாருங்கள், ஒரே நீர். வாங்க செண்டிப்பு கண்ணை போய் பார்ப்போம். செண்டிப்பு கன்று வந்துருச்சு, பார்ப்போம்.
இதெல்லாம் எடுத்து என்ன போற? நீ சம்பாதிக்கிறது போட்டு.
இந்த செண்டிப்பு கன்று வந்து பதினாலு தான் சொன்னார் அவர். அந்தளவுக்கு இப்போ செண்டிப்பு கன்று பதினாலுனா மண்ணை வச்சு தாங்காது. இருபது நாளைக்கு மேலே தான் கன்று நம்ம வாங்கணும். எங்கே வாங்கினாலும் நம்ம கன்று வாங்குறது இருபது நாளைக்கு மேலே கன்று வாங்குங்க. நம்ம கண்ணை முன்னையே கை பார்த்துடணும். ஏன்னா கண்ணு அங்கேருந்து வரது எட்டின்னு வந்ததுனால கண்ணு ஒன்று ஒன்று அழிவு இருக்கும். அதை பார்த்து சரி பண்ணணும். சரி பண்ணிவிட்டு நம்ம கண்ணை எடுத்து பக்குவமாக எடுத்து வச்சுட்டு தான் நம்ம நடவை ஆரம்பிக்கணும். அதை பாருங்கள் எப்படி சுத்தமாக பண்ணி க கண் எடுக்கும் பாருங்கள். எதை வந்துச்சு ஒன்று நட்டு நடப்படாது. பாருங்க, அடுத்து இதை என்ன கலக்க போகிறோம்னாக்கா சாப்பு நூறு கிராம் ஆயிருக்கும். அதில் வந்து பாதி ஐம்பது கிராம் கொட்டுறோம். அதில் ஐம்பது கிராம் கொட்டினோம்னாக்கா அதை கலக்கிக்கிட்டு நம்ம குச்சி போட்டு நல்லா கலக்கிடணும். மருந்தை நல்லா கலக்கிக்கிறணும். நல்லா கலக்கிக்கிட்டு தான் பயிற்று நனைக்க போகிறோம் பாருங்கள். பயித்தை வந்து வேறு பகுதி மட்டும் நனைக்கணும். தலை பயித்தை நனைச்சோம்னாக்கா தலையெல்லாம் கொட்டி போகும். மெயின் அதான். நான் பாருங்க இப்போ நினச்சி வைக்கிறேன் பாருங்க, வைக்கிறாரு பாருங்க. தூர் மட்டும் நனைக்கணும், வேறு மட்டும் நனைக்கணும். எதுக்குனாக்கா வேர் பூச்சி வராது. கொஞ்சம் குறிப்பிட்ட நல்ல இந்த வாடை நோய் வர்றதெல்லாம் கண்ட்ரோ கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கடுத்து நம்ம வந்து முன்கூட்டியே முன்னெச்சரிக்கை செஞ்சுக்கிறணும். அதை பாருங்க, கண்ணு ஊன்றாரு, கண்ணு நட ஆரம்பிச்சாச்சு. இந்த கவுரு போட்டுக்கா பாருங்க. அந்த கவுரு வந்து அடன மண்டிக்கு வந்து ஒன்று அடிக்கு ஒன்று அடிக்கு ஒரு கண்ணு ஊன்ற மாதிரி தான் வச்சுருக்காரு. இந்த வீதி வந்து ரெண்டு அடி, அதை பார்த்துக்கிறங்க. ஒரு கண்ணு வந்து ஒன்று அடிக்கு ஒன்று ஊன்றாரு பாருங்க. கண்ணை நல்லா இந்த மாதிரி தான் நல்லா கண்ணை வச்சு நல்லா மண்ணை நல்லா வச்சு அமுக்கி விட்டுறணும். அப்போ தான் வேறு நல்லா கண்ணு படாது. ஏன்னா இப்போ வெயில் அதிகமாக இருக்குது. இந்த ஆடி மாதம் வந்து வெயில் அதிகமாக இருக்குது. அதனால் நல்லா கண்ணை அமுக்கி விட்டுருந்தேன். நானும் ரொம்ப இடத்துக்கு போயிருக்கேன், ரொம்ப மாவட்டத்துக்கு போயிருக்கேன். பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ச இதாக இருக்கும் கண்ணால் பார்த்து. இந்த மாதிரி நட வேண்டியதான். இந்த கண்ணு ஒன்று வச்சு அடுத்த பார் எடுத்துக்க போவாங்க. ஒரு பார் விட்டு ஒரு பார் ஒன்றாப்புல ஊனணும். ஒரு பார் விட்டு ஒரு பார் ஒன்றா தான் வீதி ரெண்டு அடி கிடைக்கும். ஏன்னா இது கிளைகள் அதிகமாக வரும். இந்த செண்டிப்புனால கிளைகள் அதிகமாக வரும். அதனால நம்ம வந்து ரெண்டு அடிக்கு ஒன்று தான் ஊனணும். என்னன்னாக்கா முக்கியம் என்னன்னாக்கா நம்ம கண்ணு ஒன்று விட்டு மக்கினா தண்ணி விட்டுறணும். சாயந்தரம் ஒன்றுனாக்கா காலை நேரத்தில் காலைல தண்ணி விட்டுருங்க. கண்ணு வச்சு பாஞ்சு நாள் ஆகட்டும். அது களை எடுக்கணும். உரம் உரம் போடுறதை பற்றி என்ன மருந்து எடுக்கணும்னு எல்லாத்தையும் பார்ப்போம். அடுத்த வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோவை பற்றி எதுவும் சந்தேகம் இருந்தாக்க ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க.
நன்றி, வணக்கம். உங்கள் சங்கர்.